திருவட்டார் அருகே நண்பர்களுடன் சாப்பிட சென்ற வாலிபர் குளத்தில் பிணமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மேட்டுக்கடை புதுகாடுவெட்டிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுபின், வயது 22. இவர் சென்னையில் பிளம்பராக வேலை பார்த்து வந்தார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்திருந்தார். இந்தநிலையில் கடந்த 26ஆம் தேதி இரவு, சுபின் வீட்டிலிருந்து சாப்பாடு எடுத்துக்கொண்டு தனது நண்பருடன் சேர்ந்து சாப்பிடுகிறேன் என கூறிவிட்டு வெளியே சென்றார். ஆனால் அதன் பிறகு அவர் வீடு திரும்பவில்லை. அவரை குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் அவரை குறித்து எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை. பின்னர் இதுபற்றி அவர்கள் திருவட்டார் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்தநிலையில் நேற்று முன்தினம் இரவு, அவரது வீட்டின் அருகில் உள்ள உடப்பன்குளத்தில் சுபின் பிணமாக மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக போலீசார் சம்பவ இடம் சென்று சுபினின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சுபின் எப்படி இறந்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.